ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை, வெந்தயம், ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி, அப்புறம் வந்து லவங்கப்பட்டை, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்கிற காலத்தில் நோய் இல்லாத மனிதர்களே இல்லைன்னு கூட சொல்லலாங்க. சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், மாரடைப்பு, மூட்டு வலி, நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலவீனம், அது தொடர்பாக வரக்கூடிய நோய்கள், செரிமான கோளாறு, கண் பார்வை குறைபாடு, கெட்ட கொலஸ்ட்ரால், அதனால் வரக்கூடிய நோய்கள், அதிக உடல் பருமன், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வீட்டில் ஒருத்தருக்கு இருக்க தான் செய்யுது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணத்தான் சூப்பரான ஒரு வீட்டு வைத்தியம் நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நொடி மிச்சமில்லாத வாழ்க்கை, எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம், அப்படி தான் வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே ஓடுது. இருக்கும்போதே சந்தோஷமாக வாழணும், அதுக்கு நோய் இல்லாமல் இருக்கணுங்க. நோய் வந்த பிறகு நம்ம மருந்து எடுத்துக்கிறத காட்டிலும் வரும் முன் காப்பதை சிறந்தது இல்லையா? அதனால் மேலே சொன்ன எல்லா நோய்கள் இதில் எந்த நோய் ஏதாவது ஒரு நோய் இருந்தாலும் சரி, இது வரக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. எல்லா நோய்களுமே வந்து சரியாயிரும். இப்போ இந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரெமடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் நம்ம வந்து எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. விட்டமின் சி, விட்டமின் ஏ போன்ற மைக்ரோ நியூட்ரிஷன் வந்து நிறைய இருக்குது. இது நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும், அதிக உடல் பருமனை கட்டுப்படுத்தும். கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும்போது அது நரம்புகளிலும் இரத்த நாளங்களிலும் அடைப்பு உண்டாக்கிரும். அதனால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்துக்கு நிறையவே இருக்குதுங்க. அதிக அளவு கொழுப்பு சத்து இருந்தாலே மாரடைப்பு அந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகங்க. அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த வெந்தயத்துக்கு நிறையவே இருக்குது. இதில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால மூட்டுகளில் வரக்கூடிய வலிகளையும் போக்கும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான குறைபாடுகளை வந்து போக்கும். விட்டமின் ஏ சத்து கண் குறைபாட்டை வந்து போக்குங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் ஏராளமாக இருக்குது. கருவேப்பிலை நம்மளுடைய கண் பார்வையை வந்து தெளிவாக்கும், கண்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, முடி வளர்ச்சியை தூண்டிவிடும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து கெட்ட கொழுப்புகளை வந்து கரைச்சி வெளியேற்றும். அதனால் உடல் பருமனை குறைக்கும், நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கருவேப்பிலைக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கருவேப்பிலைக்கு இருக்குதுங்க. மூட்டு வலியை குணமாக்கக்கூடிய கால்சியம் சத்து கருவேப்பிலைக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செரிமானம் நல்லா நடக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை உதவியாக இருக்குதுங்க. மலச்சிக்கல், வயிறு உப்புசம், வாயு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த லவங்கப்பட்டையில் இருக்குதுங்க. லவங்கப்பட்டை ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்பு படிஞ்சு அந்த அடைப்பு உண்டாக்குவதை தடுக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்குதுங்க. உடலுக்கு தேவையான நல்ல ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். அந்த ஆக்சிஜனை நம்ம உடலுக்கு தேவையான நல்ல ஆக்சிஜனும் வந்து கிடைக்குங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அருமையான ஒன்று இந்த லவங்கப்பட்டைங்க. அது மட்டும் இல்லை, நரம்புகளில் பலகீனம், அடைப்பு, கண் குறைபாடு, அப்புறம் வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி நோய்களுக்கு எல்லாமே வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த லவங்கப்பட்டை. அடுத்தது 1 இன்ச் அளவு மட்டும் இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிருங்க. இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா கப நோய்களுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. சுவாச சம்பந்தமான எந்த நோய்களையுமே குணமாக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியில் இருக்குதுங்க. செரிமான தொடர்பான பிரச்சனைகளுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்து இதில் இருக்குது. இது உங்களுக்கு மூட்டு வலி வராமல் தடுக்கும், கண் பார்வையை வந்து மேம்படுத்தும், கெட்ட கொழுப்பு வெளியேற்றி உடல் பருமனை வந்து குறைக்கும், நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. பக்கவாதம், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவங்க தாராளமாக இந்த இஞ்சியை வந்து பயன்படுத்தலாம். நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இஞ்சி முக்கிய பங்கு வகிக்குதுங்க. எந்த ஒரு நோயுமே வந்து தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சிக்கு இருக்குது. நம்ம உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இஞ்சியை வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம், 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி, அப்புறம் ஒரு 2 லவங்கப்பட்டை. இது சிறுசாக இருக்கிறதுனால 2 போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் 1 கூட போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லையா, அது வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே வற்றணும். வற்றினதுக்கப்புறமா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்க, மாரடைப்பு உள்ளவங்க, தைராய்டு, உயர் ரத்த அழுத்தம், கட்டுப்படுத்த முடியாத அளவு வந்து வலி இருக்கக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல், உடல் பருமன், உடலில் பலமே இல்லாமல் இருக்குது, வயிறு உப்புசம், செரிமான கோளாறு, மலச்சிக்கல், வாயு தொல்லை, கண் பார்வை மேம்படும், இது அதிக உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் இருக்கிறவங்க இதை வந்து குடிக்கணுங்க. வாரத்துக்கு வந்து 2 முறை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிடணுங்க. வெது வெதுப்பாக இருக்கும்போது எடுத்துக்கிடணும். லைட்டாக நல்லா ரொம்ப சூடாக இல்லாமல் ரொம்ப ஜில்லுன்னு இல்லாமல் வெது வெதுப்பாக இருக்கும்போது எடுத்துக்கோங்க. ஆனால் தொடர்ந்து வந்து ஒரு 14 நாளைக்கு வெறும் வயிற்றுல எடுத்துக்கிடணும். அப்போ தான் வந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.